ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த தவ வழிமுறைகளில் துரியாதீத தவம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மிக உயர்ந்த ஒரு தவம் இது. ஏன்னாக்கா சமாதி நிலைக்கு இணையான தவம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் அப்படின்னு 7 சக்கரங்களோட நின்று விடுகிறோம். உடலுக்கு அப்பாற்பட்டு உயிர் மனதை எடுத்து சென்று பிரபஞ்ச மகாகாசத்தில் இணைக்கக்கூடிய ஒரு சூட்சமமான பயிற்சி முறையை வேதமுனி vethathri maharishi அவர்கள் துரியாதீத தவம் அப்படின்ற அந்த நிலையில் எடுத்துரைத்திருக்கிறாங்க. இதை யாருமே சொன்னதில்லை அப்படின்ட்டு, ஏன்னாக்கா வேதமுனி vethathri மகரிஷியை தவிர்த்து பிறர் இதை எடுத்து சொல்லலை. அகத்தியர் பரிபூர்ண தீட்சா விதி அப்படின்றதுல கூட துரியாதீத தவத்தை பற்றி சில விளக்கங்கள் இருக்குது. இருந்தாலும் தற்காலத்தில் வாழுகின்ற சமகாலத்தில் வாழுகின்ற ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு செயல்படுத்தி கொண்டு வழிமுறைகளை உபதேசித்து தருகின்ற எவரும் இதை பற்றி சூட்சமங்களை சொல்லலை. வேதமுனி vethathri maharishi தான் தெல்ல தெளிவாக இதை எடுத்துரைத்து விவரித்து சொல்லியிருக்கிறார். தெளிவாக சொல்கிறார். துரியாதீதம் அப்படின்னாக்கா துரியம் அதிகமானால் துரிய அதீதம், துரியம் அதீதமானால் துரியாதீதம் சித்திக்கும். பல வருடங்களாக துரிய தவத்தை செய்கின்ற ஒருவருக்கு தன்னிச்சையாகவே துரியாதீத நிலை இயக்கத்திற்கு வரும் அப்படின்றத வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்திருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி பல சித்தர்கள் சொல்லியிருந்தாலும் அதை மேற்கோள் காண்பித்து தான் அவர் எடுத்து சொல்கிறாரு. எதையும் கண்மூடித்தனமாக அவர் சொல்லவில்லை. தன் உடல் உயிர் மனதை ஆய்வுக்கூடமாக மாற்றி ஆய்வு செய்து ஆராய்ச்சியில் கண்ட வெற்றியினுடைய சத்தியத்தை தான் அவர் சமூக வெளியில் சொல்லியிருக்கிறார். இந்த தவத்தை பயிற்சியாக கொடுக்கிறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். வேதமுனி vethathri மகரிஷியை தவிர யாரும் கொடுக்கல. இதில் என்ன ஒரு அற்புதம் அப்படின்னாக்கா, துரிய நிலை சித்தி கண்ட ஒருவருக்கு துரியம் நன்றாக கடுமையான பயிற்சி தவம் இயற்றி சித்தி கண்ட ஒருவருக்கு தன்னாலேயே பல வருட காலங்கள் கழித்து துரியாதீத தவம் கைவல்யமாகும் அப்படின்ற ஒரு கூற்று இருந்தாலும், துரிய தவம் பெற்ற ஒருவருக்கு துரியாதீத தவ தீட்சையை வழங்குகின்ற வழிமுறையை தெல்ல தெளிவாக வெளிப்படையாக உபதேசித்து தந்தவர் வேதமுனி vethathri maharishi. நான் அந்த தவ பயிற்சியில் தவநிலையில் ஒரு 3 நபர்களிடம் அந்த உயிர் மனம் அனுபவம் உடலிலிருந்து மேல் உச்சிக்கு மேலாக உயர்த்தி நிறுத்தி வைத்து கண்ட அனுபவங்கள் உண்டு. அதை நான் அனுபவிச்சதுனால்தான் நானும் அதை பேச முடியுது, சொல்ல முடியுது. துரிய நிலை சித்தி கண்ட சீடனுக்கு குரு தன்னுடைய தவ வலிமையால் துரியம் எனும் நிலையை அதிகப்படுத்தி துரிய அதீதம் எனும் துரியாதீத நிலையை உயர்த்தி காட்டுகின்ற வழிமுறைதான் துரியாதீத தவம். இதற்கு துவாதசாங்க நிலை அப்படின்ட்டும் வேதமணி vethathri maharishi வார்த்தைகளால் சொல்கிறாங்க. இந்த துரியத்தில் ஒடுங்கிய உயிரை உச்சிக்கு மேல் தூக்கி ஓரடி மேல் அந்தரத்தில் நிறுத்தி காட்டி உணர்த்துவார் குரு அப்படின்றது தான் இதில் தத்துவ நிலையாக இருக்குது. அப்போது துரியத்திலிருந்து ஒரு அடி மேலே நம்ம உடல் நமக்கு தெரியும், பஞ்சபூதத்தன்மை, அதில் உயிர் மனம் இருக்குது. அந்த இரண்டையும் குருவினுடைய உயிர் கலப்பால் குருவினுடைய எண்ணத்தை நம்மளுடைய எண்ணத்தோடு இணைத்து உயிர் மனம் இரண்டையும் சூட்சுமமாக பிரித்து உச்சிக்கு மேலே துரியத்துக்கு மேலே ஒரு அடி மேலே உயர்த்தி நிறுத்தி காட்டி இதுதான்பா பிரபஞ்ச அனுபவ ரகசிய சக்தி நிலை. உடல்ல இருந்து உயிர் வந்து மனமும் பிரித்து சூட்சுமமாக அப்படியே உடலோடு இணைந்த நிலையில் அதை இருத்தி வைத்து காட்டி உணர்வாலேயே அதை உணரச் செய்கின்ற சூட்சுமமான அதிநுட்பமான நிலை. இது யாருமே எவருமே இதை பற்றி பேசலை, சொல்லலை. அவர்கிட்ட இருந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போனவங்க தான் மற்றவங்களாக இருப்பாங்க. இதற்கு முன்னாடியே சித்தர்கள் துரியாதீதத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, அகத்திய மாமகரிஷி கூட சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் கூட அதை மிக எளிமையாக தீட்சை வழிமுறையாக வழங்கியவர் வந்து வேதமணி vethathri maharishi அவர்கள் தான். அதற்கு இணையாக வந்து வேறு எதையுமே சொல்ல முடியாது. அவர் உபதேசித்து தந்த அந்த வழிமுறைக்கு இணையாக வேறு எதையுமே சொல்ல முடியாது. தற்காலத்தில் இப்போ ஒரு மாத காலத்திற்கு முன்பாக சித்த வித்தை அப்படின்ற அந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகளில் ஒருத்தர் பிரம்மஸ்ரீ, அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை, வேதமுனி vethathri maharishi சேலம் அம்மாபாளையம் பகுதியில் சித்த வித்தை பெற்றதுனுக்கு ஆதாரம் இருக்குன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க, பெற்று இருக்கிறார். ஆனால் அது பெற்றதுனால தான் ஒரு புது வழிமுறையை கண்டுபிடிச்சி உலக அளவில் அவர் பிரசித்தி பெற்றுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறார். அமிர்தானந்தமாயி அன்னையும் அதே போல் சித்த வித்தை பயிற்சி ஒருத்தர் மூலியமாக எடுத்தாங்க, அதனால தான் அவர் பிரசித்தி பெற்று இந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவங்க வந்து ஒரு சில குறிப்புகளாக வேதமணி vethathri maharishi இதெல்லாம் நிலையை கடந்து வாசியோகம்தான் உண்மையை உணர்த்துகின்ற ஜீவ ஐக்கிய நிலையை உணர்த்துகின்ற வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு சொன்னதாக அவர் அவருடைய யூடியூப்பில் பதிவிட்டிருக்கிறார். எங்கேயுமே அவர் தன்னுடைய புத்தகத்திலேயோ அவருடைய ஒளிப்பதிவுகளிலேயோ ஒளிப்பதிவுகளிலேயோ சித்த வித்தையினுடைய நிலையை அவர் வந்து இந்த பயிற்சி செய்யுங்க அந்த பயிற்சி செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லியதாக நான் கேள்விப்பட்டது இல்லை. எல்லாருமே வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய தவ பயிற்சிகள்னாக்கா போக தான் செய்வாங்க, போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அனுபவங்கள் பெறுவாங்க. அதுபோல் மகான் சிவானந்த பரமஹம்சர் வந்து முனி vethathiri maharishi க்கு முன்பாக பிறந்து வாழ்ந்து பயிற்சிகள் செய்து ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த முக்தி அடைந்து புத்தகத்தையும் அவர் எழுதி சித்த வித்தை அப்படின்ற ஜீவன் சரித்திர புத்தகத்தை எழுதி அவர் வெளியே கொடுத்துருக்கிறதுனால அவருடைய ஆய்வுக்கு வேதமுனி vethathiri maharishi அவருடைய ஆய்வுக்கு அவர் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கலாம், எடுத்து படிச்சிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அதனுடைய எசன்ஸ் எல்லாம் எடுத்து கூட வேறு சூட்சும நிலைகளில் அவர் கையாண்டு இருக்கலாம். ஆனால் எங்கேயுமே வந்து அவர் வந்து அந்த எளிய முறை குண்டலினி யோகத்தின் சூட்சும நிலையை கடந்து துரியாதீதத்தினுடைய நிலையை உணர்த்தி துரியாதீதத்துக்கு மேலே சூட்சும நிலைகளை எல்லாம் பஞ்சபூத நவகிரகத்தவும் பஞ்சேந்திரியத்தவும் 9 மையத்தவும் சக்திகாலம் சிவகாலம் சந்திரமண்டலத்தவும் சூரிய மண்டலத்தவும்னு சொல்லிட்டு வெளிப்படையாக இவரை போல யாரும் உபதேசித்தது இல்லை. எல்லாருமே வந்து கடைசியாக வந்து ஒரு கேள்வி கேட்டு நிற்கக்கூடிய அந்த நிலை என்ன அப்படின்னாக்கா, அவர் சமாதி அடைஞ்சாரா அப்படின்னாக்கா அவர் மகா சமாதி தான் அடைஞ்சார். ஒரு யோகியினுடைய சூட்சும நிலை யோகிகளால் தான் உணர முடியும். புறத்தில் பார்க்கிற சில சூழ்நிலைகள் நிகழ்வுகளை கண்டுட்டு அவர் எல்லாரும் போல இயற்கை மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் வந்து முட்டாள்தனம். ஒருவருக்கு வந்து தான் அனுபவித்த அனுபவ நிலைகளை தீட்சை முறைகளில் ஒருத்தருக்கு சுட்டி காட்ட முடியுது, உயிரினுடைய இயக்கத்தன்மையை ஆக்னையில் இயக்கி காட்ட முடியுது, துரியத்தில் இயக்கி காட்ட முடியுது, துரியாதீதத்தில் நிறுத்தி வைத்து காட்ட முடியுதுன்னும் போது அவர் எவ்வளவு பயிற்சி செய்திருக்கணும், எவ்வளவு உழைப்பு செய்திருக்கணும், எவ்வளவு ஆற்றல் பலத்தோடு அவர் இயங்கி இருக்கணும் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதனால் போகிற போக்கில் வந்து எல்லாரையும் பேசுகிறத போல் வந்து இவரையும் பேசிட்டு அப்படியே போயிடக்கூடாது. பேசுகிறவங்க சொல்கிற ஞானிகள் அப்படின்னு சொல்லிக்கிற யாரெல்லாம் அவங்க வந்து காட்டுறாங்கன்னு பார்ப்போமே. அதே போல் பிரம்ம வித்தை பிரம்மஸ்ரீ அப்படின்னு பட்டம் பெற்ற ஒரு ஐயாவும் கூட வயதானவர், ஞானத்தை உபதேசம் பண்ணுறவர், எளிமையான நடையில் பேசுகின்றவர். அவர் முக்தி மார்க்கத்தில் நிலை கண்ட பிறகு அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மஸ்ரீ ஒருத்தர் வந்து தன்னுடைய வீடியோ பதிவில் சொல்லியிருக்கிறார். இவங்கெல்லாம் எப்படின்னாக்கா ஒரு சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்த வித்தை தான் வந்து உயர்நிலை கொடுத்ததுன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்க அந்த கோட்பாடுகள், இயம நியமங்கள், அந்த கட்டளைகளை வந்து அவங்க பின்பற்றிருக்கிறாங்களான்ற பற்றிலாம் இவங்களுக்கு அக்கறை இல்லை, பொறுப்பு இல்லை, எதுவும் இல்லை.
என்ன சொல்கிறதோ, கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்றா போல் தன் பெருமை தன் புகழை தான் பரப்பி கொண்டு இருக்கிறது தான் வந்து, அதாவது தவம் அப்படின்னாக்கா வந்து இந்த ஒரு வழிமுறை தான், அதுதான் மிக உயர்ந்தது அப்படின்னு தன்னைத்தான் பறைச்சாற்றி கொண்டு தன்னைத்தான் சொல்லிக்கொள்வது வந்து உயர்ந்த ஒரு யோகிக்கு அழகே இல்லை. தான் கண்டது தான் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு வரக்கூடாது. முதல்ல நிறைய அவங்க சொல்லிக்கிறதெல்லாம் வேதமுனி vethathiri maharishi யை தொட்டவங்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க. இங்கே வந்துடுவாங்க அப்படின்னாக்கா அது வேதமுனி vethathiri maharishi அறிவித்து உணர்த்தி வழிகாட்டுதல் செய்து கொடுத்த சத்திய நிலை என்னன்னு ஆய்வு செய்த பொழுது அதை அனுபவமாக உணர்ந்தவர்களுக்கு தான் அதனுடைய சத்திய நிலைகள் புலப்படும். உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்கா நான் சிவானந்த பரமஹம்சர் ஐயாவினுடைய வாசி யோக பயிற்சியும் எடுத்திருக்கிறேன், வேதமுனி vethathiri maharishi யினுடைய பயிற்சி நிலைகளையும் எடுத்திருக்கிறேன். அதில் வேதமுனி vethathiri maharishi உபதேசித்து தந்த குண்டலினி யோகத்தில் ஆக்கினை தவன்றதை ஒன்று செய்கின்ற பொழுதே தன்னாலேயே இயல்பான நிலைக்கு சுழுத்தின்ற அந்த நிலையை கடந்து அந்த சமாதி நிலை சித்திக்கின்ற அமைப்பை நான் கண்டேன். துரியம் துரியாதீதம் எல்லா நிலையையும் நம்ம அனுபவத்தால் உணர்ந்தோம். நிஷ்டை எளிமையாக கைகூடுது. ஆனால் வாசி யோகத்தில் மகான் சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் வழங்கிய அந்த அருள்நிலை தன்மையில் நான் உட்கார்ந்து பயிற்சிகள் செய்கின்ற பொழுது எளிமையாக என்னால் அடைய முடியல. அது பயிற்சி முயற்சி இன்னும் தேவை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு உடல் உயிர் மனம் தன்மைக்கு ஒப்ப ஒவ்வொரு பயிற்சி நிலைகள் ஒத்து வரும். எனக்கு வேதமுனி vethathiri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த பயிற்சி முறை தான் எளிமையாகவும் இருக்குது, சித்தி காணுகின்ற அமைப்பு நிலையிலும் இருக்குதுன்றது தான் என்னுடைய பயிற்சி. நான் கூட தான் வந்து வாசியோகம் சிவானந்த பயிற்சி அப்பாவது பண்ணியிருக்கிறேன், வேதமுனி vethathiri maharishi பண்ணியிருக்கேன், அப்புறம் ஜக்கி வாசுதேவ ஐயா அவர்களினுடைய கிரியா யோக பயிற்சி பெற்றிருக்கிறேன், மகாவதார் பாபாஜியினுடைய பயிற்சி முறை, அப்புறம் பிரம்மகுமாரிகள் அவர்களினுடைய பயிற்சி 7 நாள் பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணி அதில் தவ பயிற்சிகள் செய்திருக்கிறோம். என்னென்னவோ வாசியோக பயிற்சி இன்னும் நிறைய அந்த சிவானந்த பரமஹம்சர் வழியில் பயிற்சிகள் எங்கெங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே சென்று 2 நாள் வகுப்பு, 1 நாள் பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருள் தியானம் வகுப்பு இன்னமும் கூட நம்ம விட எளிமையான வயது நிலையிலையும் அமைப்பிலையும் இருந்தால் கூட அவர்களையும் நம்ம போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களுக்கு முன்னாடியே நம்ம தவத்தில் ஈடுபட்டு தவ பயிற்சியில் சித்தி கண்டு இருந்தாலும் கூட இன்னமும் என்ன சொல்கிறாங்க, என்ன செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன தன்மையில் இருக்கிறாங்க. அதனால் சின்னவங்க வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் வந்து என்னுடைய அனுபவத்துக்கு அது இணையாகாது அப்படின்லாம் கிடையாது. சத்தியத்தை யார் சொன்னாலும் அந்த சத்தியத்தை நம்ம ஏற்றுக்கலாம். அதுபோல் இன்றளவும் கூட தேடுதல்கள் இருக்கின்றது அப்படின்றது தான் சத்தியம், நிதர்சனமான உண்மை. சூட்சுமத்தை முதல்ல புரியணும். அந்த துரியாதீதம் அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும். உடல்ல இருந்து உயிரையும் மனதையும் எண்ணத்தையும் வெளியே எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி அந்த உணர்வை நாம் அனுபவித்தால்தான் தெரியும் வேதமுனி vethathiri மகரிஷியினுடைய தவ ஆற்றல் நிலை என்ன, அவருடைய சத்திய நிலை என்ன என்பது. அது இதை தான் சமாதி நிலைன்னு கூட சொல்கிறாங்க. உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் இணைத்து பிரபஞ்ச இறை சக்தி நிலையோடு இணைக்கக்கூடிய சத்திய நிலை. உயிரினுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய பிரபஞ்ச மகாகாசத்தில் உயிரையும் மனதையும் உடலையும் ஒன்று சேர இணைத்து வைத்து அனுபூதிகளை அனுபவிக்கின்ற அமைப்பு நிலை தான் துரியாதீத தவம் அப்படின்றத நான் உணர்ந்த அளவுக்கு இங்கே பதிவு செய்துக்கிறேன். அதனால் எல்லா ஞானிகளும் ஒவ்வொரு வழிமுறையை உபதேசித்திருக்காங்க. இந்த வழிமுறை தான் அப்பாட்டக்கர் வழிமுறை அப்படின்லாம் ஒன்று எதுவுமே கிடையாது. இருக்குது, பல வழிமுறைகள் இருக்குது. வெறும் ஆக்கினை தவம் செய்து ஜீவ சமாதி நிலை அடைந்தவர்கள் கூட ஏராளம். அதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இவங்களை சுட்டி காட்டி இவங்க பயிற்சி கொடுத்தாங்க, அவங்க பயிற்சி கொடுத்தாங்க, அவங்க அனுப்பிச்சிட்டாங்களா இவங்க அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு அந்த வாய் கேள்விகளாலேயே பேசி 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 மாண்டு போனவர்கள் ஏராளம். பயிற்சி முயற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இறை அனுகிரக ஆசி நிலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? இறை இருக்குதா அப்படின்னாக்கா போக மகரிஷி இறை இருக்குதுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறார். ஒரு தேவாலயத்தில், ஒரு ஆலயத்தில் மணி ஓசையை நம்ம உண்டாக்குறோம். அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த மணி நம்ம கண்ணுக்கு தெரியுது, அதை இயக்குறவங்க தெரியுறாங்க, எல்லாமே நமக்கு பார்த்து உணர்ந்து அறிஞ்சிக்க முடியுது, ஓசை காதில் கேட்குது. ஆனால் நம்ம ஆலயத்திலிருந்து கொஞ்சம் தூரம் இருக்கோம் அப்படின்னாக்கா அந்த மணி நம்ம பார்க்க முடியல, அசைப்பது நம்ம கண்ணுக்கு தெரியல, யார் அதை இயக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஓசை நமக்கு கேட்குது இல்லையா? அதுபோல தான் இறைவன் அப்படின்ற ஒன்று படைப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற அந்த பஞ்சபூத தன்மைக்கு ஒப்ப இந்த உலகத்தில் இருக்குது, இல்லாதெல்லாம் இல்லை. இறைன்றது ஒன்று இருக்குது. அந்த இறைநிலையின் தன்மாற்ற தத்துவத்தை முதல் முதலில் உலகுக்கு தெளிவுபட எடுத்துரைத்தவர் வேதமுனி vethathiri maharishi அவர்களை இந்த உலகம் என்ன நிலையில் ஆய்வு செய்து அவர் அவர் கருத்தை உரைத்தாலும் என்னை பொறுத்தவரை என்னுடைய ஆத்ம குரு, மானசீக குரு, அருள் நிறைந்த குரு, சத்திய மெய்ஞான குரு அப்படின்னாக்கா வேதமுனி vethathiri maharishi. நான் வந்து 100க்கு 100% ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொண்ட ஒரு சத்தியமான ஞானி அப்படின்னாக்கா வேதமுனி vethathri maharishi. அவர் எதையுமே மறைச்சி வச்சுக்கல, ஒளிச்சு வச்சுக்கல. எத்தனையோ பேர் வந்து இது வந்து ரகசியம், இது வந்து மாபெரும் சூட்சுமம், இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, தகுதி உள்ளவனுக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்று பொய் வேஷங்களை போட்டுக்கிட்டு தான் மட்டுமே குரு குருன்னு சொல்லிக்கிட்டு தனக்கு கீழே பல அடிமைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற அந்த கூட்டத்தில் வேதமுனி vethathiri maharishi ஒரு மாணிக்கம். மாணிக்கம் சித்தர்கள் கூட்டத்தில் வந்து ஒரு மாணிக்கம் அவர். அவர் வந்து ஒரு ஞான சித்தர் தான் அவர். அதனால் இந்த துரியாதீத தவம் அது அனுபவத்தால் தான் உணர முடியும். அது நீங்கள் வந்து தீட்சை அறிவு திருக்கோயிலில் வாழ்க வளமுடன் மன்றத்தில் போய் பயிற்சிகள் எடுத்துக்கின்ற பொழுது அவர்கள் அதை செயலாக்கப்படுத்தி கொடுப்பாங்க. எல்லா இடத்துலையும் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்குமா அப்படின்னாக்கா கிடைக்கும். யார்கிட்ட கிடைக்கும் அப்படின்னாக்கா உண்மையாக தானும் தவம் இயற்றி தன் நிலையை உயர்த்தி இறை அனுபூதி நிலையில் வைத்து கொண்டிருக்கின்ற ஒருவரால் தான் இன்னொருவருக்கு சொல்ல முடியும். தனக்கு ஒரு கருத்து புரிந்தால்தான் அடுத்தவருக்கு அந்த கருத்தை வந்து உபதேசமாக கொடுக்க முடியும் இல்லையா? அதுபோல தான் தவத்தில் சித்தி கண்ட ஒருவர் தான் தவத்தை பிறருக்கு உபதேசித்து கொடுக்க முடியும். அந்த வகையில் உடல், உயிர், மனம் மூன்றையும் இணைத்து உடலுக்கு அப்பாற்பட்டு உயிரினுடைய இயக்க நிலையை பிரபஞ்ச மகாகாசத்தோடு இணைத்து இயக்கி காட்டுகின்ற சூட்சும நிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் துரியாதீத தவ பயிற்சி. அதை தீட்சையாகவே வழங்கிய மாமனிதர் அப்படின்றத விட மகா ஞானி வேதமுனி vethathri maharishi என்று சொல்லி பிரபஞ்ச மகாகாசத்தில் உள்ள வேதமுனி vethathri maharishi அவர்கள் திருவடியை வணங்கி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.